எங்கள் தொகுதிக்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிற நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கி பள்ளி கல்விக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவிலே சிறந்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள்லாம் சென்ட் பர்சன்ட் கற்றுருக்குறாங்க அதுக்கு முன்னெல்லாம் அப்படி கிடையாது இன்றைக்கி நூற்று நூறு சதவீதம் பள்ளியெல்லாம் பாஸ் பண்ணிட்டுருக்காங்கன்னா அதுக்கு நல்ல அமைச்சரை வந்து இந்த துறையை யார் நல்லா பார்ப்பாங்கன்னு பார்த்து நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த துறையை நம்முடைய அன்பில் மகேஷ் அவர் பொய்யா மொழி அப்படின்னு ஒப்படைத்திருக்கிறார் அண்ணனருடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம் நாலாம் ரிசல்ட் வந்துச்சு ஒரே வாரத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து நன்றியை தெரிஞ்சுக்கோங்க ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வர்றவங்க நாங்கள் கிடையாது நீங்கள் வெற்றி பெற செய்திருக்கீங்க உங்களுக்கான திட்டங்களை நாங்கள் முறையாக சேர்த்திருக்கோம் அதற்கு நாங்க உங்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக மேடை இருக்கின்ற நாங்களாம் அமைச்சர்களாக இன்னைக்கு ஒன்றிய பெருந்தலைவராக எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல ஒரு பொறுப்பில் நாங்க இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களை அங்க உட்கார வச்சது யார் அது நீங்க தான் எங்களுடைய எஜமானர்கள் இங்கே வருகை தந்திருக்கு நீங்கள் ஒவ்வொருவருமே அதை நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த பணி என்பது ஏதோ அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் கிடையாது நாங்க உங்களுக்கு

கலைஞர எல்லாரும் பெருமை நடத்தி கொண்டிருக்கின்றார் அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அவருடைய உழைப்புக்கு அங்கீகாரம் தருகின்ற விதமாக சேர்த்து நாற்பதற்கு நாற்பது வெற்றியை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கடமை പറ്റിയിരിക്ക ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வர வெறும் திட்டத்தை ஒரு நாள் ஆரம்பிச்சு வச்சதை விடுறது இல்ல திட்டம் கொண்டு வந்து என்ன நிலைமையில் இருக்கு தொடர்ந்து அது தொடர் கண்காணிப்பு இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய கரத்தை தான் நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் உங்களுக்கு பணியாற்றுவதற்கு இன்னும் செய்வதற்கு அதிகப்படியான திட்டங்களை கொண்டு வர நாங்கள் காத்துக்கொண்டு நீங்கள் எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள் எங்களோடு இருங்கள் உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் நாங்கள் உங்களை நம்புகின்றோம் நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள் நம்புவதற்கான ஒரு பரிமாற்ற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்